என்ன ரேட்டு வருதுண்ணா இந்த செம்புலி?
3,500.
என்ன ரேட்டு தருவீங்க?
3.5 சொல்லுது, 3 ரூபா வந்து கொடுத்துருவோங்க.
ஃபைனல் ரேட்னா இது ஒரே ரேட் சொல்லுங்க.
3 ரூபா சொல்லுதுங்க. 3க்கு 300ங்க.
3,300னா கொடுத்துருவீங்க. இதே ஊருக்காரர் தான். இங்கே பார்த்தீங்கன்னா கோபிலிருந்து வர்றாரு நம்ம வெங்கடேசண்ணா. வணக்கம்ண்ணா. அண்ணா, எத்தனை குட்டி விற்பனை கொண்டு வந்தீங்க?
10 குட்டி கொண்டு
10 குட்டி. எத்தனை குட்டி சேல்ஸ் ஆயிருக்குங்க?
3 4 குட்டி சேல்ஸ்.
கையில் வச்சிருக்க என்ன ரக குட்டிங்கண்ணா? கெடா குட்டிங்களா? சூப்பராக இருக்குண்ணா. என்ன ரேட்டு வருதுங்க?
3 3500.
3500 ரூபா வருது. ஃபைனல் என்ன ரேட்டு தருவீங்க அப்படின்னா?
3 400 3 300 வந்து
அண்ணா உங்களை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஃபோன் நம்பர் கொடுங்கண்ணா.
999 48 18 0 70.
994818070 இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம். சரி, நான் வேறு குட்டி தான் காட்டுங்கண்ணா. ஓ, செம்புலி குட்டி காட்டுங்கண்ணா. ஓகே, ரெகுலராக செம்புலியும் கூட கிடைக்குமாண்ணா? என்ன ரேட்டு வருதுண்ணா இந்த செம்புலி?
3500 சொல்லுங்க.
3500 சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஃபைனலாக என்ன ரேட்னா தருவீங்க? 3,300 வந்தால் கொடுத்துருவீங்க. மேய்ச்சல் பக்கத்தில் இருக்காண்ணா? ஓகே, இன்னைக்கு பால் குட்டி கொண்டு வரல, பூரா மேய்ச்சல் பக்கத்தில் தான் இருக்கு. மிக அற்புதமாக இருக்கு. செம்புலி வேணுங்கிறவங்ககிட்ட நம்ம வெங்கடேசனை கான்டாக்ட் பண்ணுங்க. ஒரு அற்புதமான நாட்டு செம்புலி கொண்டு வந்திருக்காரு. அண்ணா வேற இருந்தால் காட்டுங்கண்ணா. ஆஹா, இன்னொரு செம்புலி எடுப்பாரு இருக்கு. அண்ணா இதுண்ணா? இது செம்புலி தான். என்ன ரேட்டு வருதுண்ணா? 3 ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க. 3 ரூபானா கொடுத்துருக்கலாம். 3000 ரூபானா கொடுத்துட்றா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இது எல்லாமே செம்புலி குட்டிகள். அண்ணா ரெண்டு தான் செம்புலி கொண்டு வந்தீங்களா? அண்ணா வேற இருந்தா காட்டுங்கண்ணா. பார்த்தீங்கன்னா இது நாட்டு வெள்ளாடு தானுங்கண்ணா. இது மேய்ச்சல் பக்கம் தான். இது என்ன ரேட்டு வருதுண்ணா? 3.5 சொல்லிட்டு இருக்கீங்க. ஃபைனலாக என்ன ரேட்டு தரலாண்ணா? 3,300. ஏன் உடம்பு சரியில்லைங்களா? இல்லை உங்களுக்கு உடம்பு சரியில்லையான்னு கேட்டேன். சரி, 3,300 வந்தால் கொடுத்துருவீங்க. 3 ரூபானா பண்ணிடலாம். Okay okay. இது மேய்ச்சல் பக்கம் தான். ஒரு அற்புதமான குட்டிகள் கொண்டு வந்திருக்காரு. இவர் ரெகுலராகவே சந்தைக்கு வந்திருக்காரு. ஆனால் இன்னொரு குட்டி இருக்குமா கருப்பு, அதையும் காட்டுங்க. கருப்பு குட்டியெல்லாம் வச்சிருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா ரெகுலராக வந்துட்டு இருப்பா. அப்படி இவரை நாம கான்டாக்ட் பண்ணி வாங்கலாம். நல்ல நல்ல குட்டிகள் விற்பனை கொண்டு வந்துட்டு இருப்பா. அப்படி குன்னத்தூர் சந்தை, மூணாம்பள்ளி சந்தையெல்லாம் பார்க்கலாம். ஆனால் இதுனா சேலம் கருப்பு.
சேலக்கருப்பு
இது என்ன ரேட்டு வருதுங்க? ரெண்டுமே பிறவு குட்டி.
ரெண்டு பிறகு
ரெண்டுமே பிறவு குட்டி. ஃபைனலாக என்ன ரேட்டு தருவீங்க?
3.5 சொல்லுங்க, 3 ரூபா வந்து கொடுத்துருங்க.
அப்படியா? Okay okay. உங்க தம்பி ரெகுலராக வருவார்ல? ஏனுங்க என்னாச்சுங்க? அப்படியா? சரி சரிண்ணா. இந்த மாதிரி குட்டி ரெகுலராக உங்கள்கிட்ட கிடைக்குமா? அப்படியே உங்களை கான்டாக்ட் பண்ணுற ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
999
99948188070 இந்த நம்பரு. ஃபர்ஸ்ட் ஒரு நம்பர் கொடுத்தீங்க, அதே நம்பர் தானுங்க. இந்த ரெண்டு நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம். ஓகேண்ணா, ஓகே, ரொம்ப நன்றிண்ணா. பார்த்தீங்கன்னா அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம ரமேஷ் அண்ணா இருக்காரு, அவரையும் பார்க்கலாம். நல்ல நல்ல குட்டிகள் அவரும் விற்பனை கொண்டு வந்திருக்காரு. சூப்பரான குட்டிகள், செம்பிளி குட்டிகள் கொண்டு வருவார். அன்னூர்ல வீடியோ போட்டால் இப்போ குன்னத்தூர் வந்திருக்காரு. ரமேஷ் அண்ணா பக்காவாக இருக்கிறீங்க, நீட்டாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறீங்க. சரிண்ணா, இன்னைக்கு எங்கள் வீட்டு என்னென்ன ரேட்டில் ஸ்டார்ட் ஆகுது?
இன்னைக்கு 2 ரூபா.
அப்படியே ஒன்று காட்டுங்கண்ணா.
சின்ன குட்டி இல்லை.
ஒரு கிடா குட்டி கொடு.
அதுக்குள்ளே ஒரு கெடா குட்டி காட்டுறக்க வந்துட்டாங்க. பார்த்தீங்கன்னா இவரு குட்டி நல்ல நல்ல குட்டிகள் இருக்கு.
கிடாயின்னு கூட என்ன கொடு.
அதுக்குள்ளே அந்த சைடு போயிட்டாங்க. அண்ணா நீங்கள் கையில் வச்சிருக்க என்ன ரேட்டுண்ணா?
இது சேலம் கருப்புங்க. 2 ரூபா சொல்லுதுங்க.
சேலம் கருப்பு. ஆ 2 ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க.
2 ரூபா சொல்லுது.
ஃபைனலாக என்ன ரேட்டு தருவீங்க?
ஒரு 200 ரூபா கம்மியாக கொடுக்கும்.
200 ரூபா கம்மி பண்ணி கொடுப்பீங்க. அது கம்மியாகுமா? Okay okay. அப்படி வேற எந்த காட்டுங்கண்ணா?
இது நாட்டாடுங்க, நல்லா மேய்ச்சல் குட்டி.
நாட்டாடு நல்ல மேய்ச்சல் குட்டி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. சூப்பராக இருக்குண்ணா. ஃபைனல் ரேட்ண்ணா இது ஒரே ரேட் சொல்லுங்க. ஆ 3 ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க.
3 ரூபா சொல்லுதுங்க. 2 700 ரூபா கொடுத்துலாங்க.
இந்த வாரம் விற்பனை எப்படிண்ணா இருக்கு?
கொஞ்சம் மந்தமாக தான் இருக்குங்க.
மந்தமாக தான் இருக்கா?
ஓணம் போட்டுருக்கிறதுனால கொஞ்சம் மந்தமாக தான் இருக்குது.
அப்படியா? சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா.
இது பார்த்தீங்கன்னா சேலம் கருப்புங்க.
சேலம் கருப்பு என்ன ரேட்டு வருதுங்க?
ஆமாங்க. 2 ரூபா சொல்லுது.
2 ரூபா சொல்லிட்டு இருக்கீங்க. ஃபைனல் என்ன ரேட்டு தரலாம்?
ஒரு 700 ரூபா கொடுக்கலாம்.
700 ரூபா. ரெண்டு, அதாவது 1700 ரூபா. நீங்க 700 ரூபா. சரி சரிண்ணா சரிண்ணா.
1700 கொடுக்கலாம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
இது பார்த்தீங்கன்னா அடிக்கரிஞ்சிங்க.
அடிக்கரிஞ்சி.
மதுரை மயிலம்பாடி அடிக்கரிஞ்சி.
ஓகேண்ணா. இந்த மாதிரி செம்பிளி குட்டி ரொம்ப பேர் கேட்குறாங்கண்ணா.
ஆமாங்க.
என்ன ரேட்டு வருங்க?
இது 3.25 சொல்லுதுங்க.
3.25 சொல்லிட்டு இருக்கிறீங்க. 3.25னா 3250 ரூபா.
3250 ரூபா சொல்லுதுங்க.
சரி சரி. என்ன?
ஒரு 3 ரூபா பண்ணலாங்க.
ஓகே ஓகே ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஃபைனலாக 3 ரூபா. இது பார்த்தீங்கன்னா சேலம் கருப்புங்க, பிரைவேட்.
சேலம் கருப்புல பிறவை குட்டி. இது என்ன ரேட்டு வருதுண்ணா?
இது 2,500 சொல்லுதுங்க.
2500 சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஃபைனலாக என்ன ரேட்னா தரலாம்?
ஒரு 2,300 2,200 கொடுக்கலாம்.
அப்படி கொடுத்துடலாம். ஓகேண்ணா ஓகே ஓகேண்ணா.
குட்டி அருமையாக இருக்குங்க. நல்லா நீட்டு போக்காக இருக்கு.
குட்டி அருமையா இருக்கு. ஆ
சுத்துற மாதிரி வரும் குட்டிங்க. இது பார்த்தீங்கன்னா கொடியாடுங்க.
இது கொடியாடு. இது என்ன ரேட்டு வருதுண்ணா?
இது 3 ரூபா சொல்லுதுங்க.
3.5 சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஃபைனலாக என்ன ரேட்டு தருவீங்க?
ஒரு 200 ரூபா கம்மியாக கொடுக்கலாம்.
200 ரூபா. இப்போ குன்னத்தூர் அன்னூர்ல ஆடு வாங்கினீங்களா? அதெல்லாமே சேல்ஸ் ஆயிடுச்சாண்ணா?
அதெல்லாம் போயிருங்க.
அதில் போயிருச்சு. Okay okay. இதே ஃபைனல் ரேட்ண்ணா?
ஆமாங்க. 3க்கு 300ங்க.
3,300னா கொடுத்துருவீங்க.
ஆமாங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா. அதுக்குள்ளே வியாபாரம் பண்ணிட்டாங்க, ஆளு வந்துட்டாங்க பாருங்க. அதுக்குள்ளே குட்டி வாங்குறதுக்கு ஆள் வந்துட்டாங்க.
கிடாய் அதில் இல்லைங்க. இந்த வித கிடாய் இருக்கு. கொடியாட்டு இருக்குது. ஒரு பெருவட்டா இருக்குங்க. ஒரு இது கிடாய். என்ன விலைங்க? இது பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் குட்டிங்க.
இது மேய்ச்சல் குட்டி. இது என்ன ரேட்டு வருதுங்க?
3,500 சொல்லுதுங்க.
3,500 சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஃபைனல்?
ஃபைனலாக ஒரு 200 300 ரூபா கம்மி பண்ணலாங்க.
ஓகே. இதில் நாட்டு வெள்ளாடு தானா?
நாட்டு விளையாட்டு
உங்ககிட்ட இந்த பொட்டுக்குட்டியெல்லாம் கிடையாதுங்களா?
நான் போட்டுக்கிட்டு ஏதோ நாளைக்கு வருங்க வருங்க, வராதுன்னு சொல்றது இல்லை.
வருங்க. நீங்கள் இந்த லோக்கல் ஏரியா, நீங்கள் இந்த கோவை மாவட்டத்துக்குள்ளேயே இருக்கிறனால உங்களுக்கு அந்த குட்டி கிடைக்கிறது இல்லை.
ஆமாங்க. ஆமாம், கிடைக்கும்.
ஓகே ஓகே ஓகே.
1 2 கிடைக்குங்க.
ஆ அப்படிங்களா?
வந்தாலும் அப்பப்போ சேல்ஸ் ஆயிரும். ஆமாங்க.
சரிண்ணா சரிண்ணா. ஓகேண்ணா.
கிடா குட்டி தானுங்க ஐயா.
பார்த்தீங்கன்னா இவர் வந்து இந்த ஏரியாக்காரரு, அதனால அவங்கள வந்து வெளியூர்காரங்க, அவங்களுக்கு அந்த குட்டி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இவர் வந்து இந்த கோவை மாவட்டம் இந்த லைன்லேயே இருக்கிறனால அதிகமாக இந்த குட்டி இவர்கிட்ட நாட்டாட்டு குட்டிகள் அதிகமாக விற்பனை கிடைக்கும்.
நாட்டாடுங்க.
ஆ கடாய்.
கிடா 3,750 சொல்லுதுங்க.
ஆஹா சூப்பராக இருக்கு. 3 ஓ பொறுத்துண்ணா.
750.
Okay okay.
3,500 ரூபா கொடுத்துடலாம்.
3,500னா கொடுத்துடலாம். ஓகேண்ணா ஓகே ஓகேண்ணா.
குட்டி அருமையாக இருக்கு, தரமாக இருக்குங்க. நல்லா மேட்ச்ல எடுக்கிற குட்டி கிடைக்கும்.
ஆ இந்த மாதிரி குட்டி ரெகுலராக உங்கள்கிட்ட கிடைக்குமா? அப்படியே உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
97 87 91 59
97 87 91 ஆ ம் ஓகே ஓகே.
92.
ரெகுலராக கொடுக்குற நம்பர் தானே இது? வாட்ஸ்அப் நம்பரா?
வாட்ஸ்அப் நம்பர் இதே தான்.
ஓகே ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா. சரிண்ணா, ஓகேண்ணா. பார்த்தீங்கன்னா நிறைய குட்டிகள் கொண்டு வந்திருந்தாலும் இவர் கிட்டத்தட்ட இந்த சந்தைக்கு ரொம்ப நாளாக வந்துட்டு இருக்காரு. நம்பி வாங்கலாம். பார்த்தீங்கன்னா குட்டிகள் நிறைய கொண்டு வந்துருக்காங்க. இந்த குட்டிகள் எல்லாமே சேல்ஸ் தான். குன்னத்தூர்லேயே இந்த இடம் மட்டும் பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் குட்டி, ஆட்டு குட்டிகள், பால் குட்டிகள் மட்டுமே விற்பனைக்கு வந்துட்டு இருக்கு. பாருங்க, நம்ம வெங்கடேசன் குட்டி வச்சு நின்றுருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.